அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருப்பூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக borewell point அமைச்சு கொடுத்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரெக்டாக இந்த இடம் எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி செடி வந்து போட்டிருக்காங்க. இவங்க வந்து பட்டுப்பூச்சி புழு வளர்த்து அது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தொழிலாக பண்ணிட்டு வர்றாங்க. சரிங்களா? அதுக்காக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தழை எல்லாமே இந்த பட்டுப்பூச்சி சாப்பிட்ற தழை, இந்த தென்னந்தோப்பு எல்லாமே அவங்களுக்கு தான். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க ஒரு 10 போராட்டம் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ரஸர் தான். சுற்றி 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 பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட போர், கிட்டத்தட்ட 8 8 10 போராட்டம் இருக்கும் கிட்டத்தட்ட. அப்படி எல்லா பக்கமும் போர் அந்த தென்னந்தோப்புக்குள்ளேயே அதிகமாக அங்கே அமைச்சிருந்தாங்க. நாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரையான பகுதி தான். ரொம்ப நீர் மட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழ் மட்டம் நீர் மட்டம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம ஒரு 3 லேயர் கிடச்சிச்சு, அதாவது 3 ஊற்று கிடச்சிச்சு. அந்த 3 ஊற்றையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எத்தனை அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 டு ஒரு 400 அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 டு 750 வரும். தேர்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1000 டு ஒரு 1050 அந்த ரேஞ்சில் வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1100 அடி ஆட்டம் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தோம். அதாவது இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 டு ஒரு 10 போராட்டம் அமைச்சிருக்காங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் தண்ணி சப்போர்ட் பண்ணல. இந்த போர் எப்படி இருக்கும் என்ன ஏதுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம இதே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது இல்லாமல் இன்னொரு இடத்தையும் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். ஆனால் அந்த இடத்த வந்து நம்ம வீடியோ எதுவுமே எடுக்கலை, செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தோட்டமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வேறு பக்கம் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த தோட்டமும் பார்த்திங்கன்னா அவரோட தோட்டம் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ரொம்ப வறட்சி தான், ட்ரையான ஏரியா தான் இதுவுமே. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நம்ம வந்து ஃபுல்லாக அவங்க இடத்த ஃபுல்லாக செட் பண்ணோம். அப்படி சர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு இடத்த வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும். அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த இடத்த வந்து இந்த வயலில் ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீபோர் அமைச்சாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 800 அடிக்கும் ட்ரில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரீபோர் அமைக்கலாமா வேண்டாமா என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு கீழே ஒரு சிறுமட்டம் வேணால் இருக்குங்கன்னா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் ட்ரில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 800 அடி ஃபஸ்ட்டு ஓட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 870 880 அந்த ரேஞ்சில் போய் ஒரு அரைஞ்சி டு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாக அந்த இடத்துக்கு கிடச்சிச்சு. அதனால் அந்த ரீபோர் இந்த இடத்துல இருக்கிறனால ஃபஸ்ட்டு இங்கே நம்ம போர் ஓட்ட தேவையில்லை, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் போடணும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ரீபோர் அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக தான் செக் பண்ணி அவருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அங்கே சைட்டில் இல்லை, ஃபோன் மூலியமாக தான் பேசிகிட்டு இருந்தோம். ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு 120 130 அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரம் வந்து பார்த்தா புகை அடக்கி ஈரம் மண் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கீழே போக போக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 240 அந்த ரேஞ்சிலே என்னமோ ஒரு கேப் வந்துச்சு. அந்த கேப் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இன்ச்சு தண்ணியாட்ட நமக்கு ஒரு இன்ச்சு டு ஒரு 1.25 இன்ச்சு தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு 900 அடியாட்ட ட்ரில் பண்ணாங்க. மறுபடியும் ஒரு 600 டு 620 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு கேப் விழுந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த இடத்த ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 1.75 இன்ச்சு தண்ணியாட்ட கிடச்சிச்சு. ஆனால் லாஸ்ட்டாக ஃபைனலாக ட்ரில் பண்ண வீடியோ நம்மக்கிட்ட இல்லை. இதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அனுப்பிட்ட வீடியோ இது எல்லாமே. அந்த லாஸ்ட்டாக இருந்த வீடியோ நம்மக்கிட்ட இல்லை. சரிங்களா? ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 1.75 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடச்சிச்சு. சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னொரு மட்டம் கீழே கட் ஆகலை. அது கட்டாக இருந்தால் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்திருக்கும். நம்ம ஃபைனலாக 1100 வரைக்கும் டார்கெட் கொடுத்தோம். ஆனால் அவங்க 900 வரைக்கும் ட்ரில் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மளை கால் பண்ணி கேட்டாங்க, கீழே ட்ரில் பண்ணுன்னு சொன்னோம், இல்லை போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு ஒன் கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள், ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அது வரையிலும் உங்களுக்கு பயனுள்ள தகவலை கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.